வரட்டும் அவன் இன்னைக்கு வெள்ளக்குமார் பிய பிய அடிக்கணும். அப்ப கூட வராது இந்த குடும்பத்துக்கு சொரண. மானக்கட்ட குடும்பத்துக்கு நான் வாக்கப்பட்டு வந்துட்டு சீரழி கட்டிட்டு இருந்த ஆம்பளைங்களும் சரியில்லை, இந்த பெத்த பிள்ளைங்களும் சரியில்லை. அத்தாடி, அம்மா செம்ம கோவத்துல இருக்காங்கன்னு நினைக்கிறேன். தெரியாம அப்படியே முறைச்சிக்கிட்டே நம்மளும் உள்ள போயிடலாம். ஏய் வாடிங்க. என்ன என்னடி திமிர முறைச்சிக்கிட்டு நின்னுட்டு இருக்க? எங்கடி போய் ஊர் சுத்திட்டு வர இவ்வளோ நேரம்? எங்க போன? இன்னைக்கு நீ டியூஷன் போகலன்னு நான் கேள்விப்பட்டேன். எங்கடி போன? அம்மா, நான் டியூஷன் தான் போனேன். யாரும்மா உனக்கு தப்பான தகவல் கொடுத்தது? மறுபடியும் பொய்யா சொல்ற நீயே? பொய் சொல்றியாடி நீ? எங்கடி டியூஷன் போன இன்னைக்கு? எங்க போன நீ? நீ போனது எனக்கு தெரியாது அன்னைக்கு. நீ ஊர் சுத்திட்டு வந்திருக்க.
ஏய் சரளா, ஏன்டி புள்ளைய போட்டு அடிச்சிட்டு இருக்க? என்னடி ஆச்சு?
அப்பா நவரி, அன்னைக்கு நீ அவ பண்ண காரியத்தை கேட்டா நீயே ரெண்டு வெளுத்து வாங்குவ. அம்மா அடிச்சிட்டே இருக்காங்கப்பா, ப்ளீஸ் பா காப்பாத்துங்கப்பா.
ஏய், என்ன வேணா நடக்கட்டும், அதுக்கு ஏன்டி பொம்பளை புள்ளைய கையை தொட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறவ?
யோ, கல்யாணம் கட்டிட்டு வந்து நீ என்ன அடிக்கல, உங்க அம்மா என்ன கொடுமைப்படுத்தல, அதை காட்டியுமா? நவரியா நீ ஃபர்ஸ்ட்.
ஏய், நடந்து முடிஞ்சதை விடுறி, நடக்க போறத பேசு. என்னடி புள்ள பண்ணுச்சு, எதுக்குடி அடிக்கிற?
அப்படியா? சரி, அவன் இன்னைக்கு எங்க போயிட்டு வந்தான்னு கேள் நீயே.
கொஞ்சம் தள்ளி நின்னுடி. ஏ அப்பா, ராட்சசி மாதிரி முன்னாடி வந்து நின்னுக்கிறா, கத்துறா, காது வலிக்குது.
யோ, அவளை இங்க இழுத்து கேளியா ஃபர்ஸ்ட்.
டாம், நீ இந்த பக்கம் வா.
அம்மா சொல்றதை நம்பாதீங்கப்பா.
எங்கம்மா போன இன்னைக்கு?
யோ, எங்க போய் ஊர் சுத்திட்டு வரான்னு கேளியாங்கிறேன், கூலா கேட்டுட்டு இருக்கவன்.
இல்ல பேசிட்டு இருக்கும்போதே வாடா போனாங்கிற.
யோ, கேள்வி கேளுன்னு சொன்னியா?
டாம், டியூஷன் போலியாம்மா? எங்க போனா இன்னைக்கு?
நான் டியூஷன் தான்ப்பா கிளம்பி போனேன். ஆனா போற வழியில என்ன நடந்துச்சு தெரியுமாப்பா? கதை கட்டுறா கதை கட்டுறா கதை கட்டிட்டு இருக்கா, கேட்டுட்டு இருக்கிறியா ஐயா?
முதல்ல பொறுமையா ரெடி, பிள்ளைங்கள்ட்ட அப்படி கோவமா பேசாதடி.
இப்போ நான் டியூஷன் போனேனப்பா, அங்கே ரோட்ல போகும்போது ஏதோ ஒரு தாத்தா இல்லைப்பா, அவங்க மேலே பைக் யாரோ விட்டுட்டாங்கப்பா, ஒரு அண்ணா. அந்த தாத்தா மயங்கி விழுந்துட்டாரப்பா. அதனால நான் பார்த்துட்டு பாவமாக இருந்துச்சுன்னு தண்ணி கொடுத்துட்டு அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்தேன்ப்பா. அதனால தான்ப்பா டியூஷன் போகல.
சரி கண்ணா, நீ அழுகாத, நீ ரூம்குள்ள போ, அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன்.
அப்பா, அம்மா என்ன நடந்துச்சுன்னு கூட கேட்கலப்பா, வந்தோடனே நான் அடிக்கிறாங்கப்பா, என்னன்னு கேளுப்பா. ஏய் இங்க பாரு, நீ பேசுனது பொய்ன்னு அம்புட்டி எனக்கு தெரியும் சரியா? போய் பின்னாடி மறைஞ்சிக்கிட்டு உங்க அப்பா வரைக்கும் நடிக்கிறியாடி? ஆ பாருப்பா.
ஏய், புள்ளதான் காரணம் சொல்லுதுல, பெரியவருக்கு உதவி பண்ணிருக்கு, இதை பெரிய விஷயம் நினைடி. இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். என்ன புள்ள வந்து ரோட்ல உளுந்து கிடந்தவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வந்திருக்கு, என்ன ஏதுன்னு கேட்காம அடிக்கிறான். டாம், நீ உள்ள போ.
Thank you daddy.
சரி உட்ரி, சின்ன பிள்ளை தானே, சாப்பிட என்ன வச்சிருக்க எடுத்துட்டு வா, போ.
சாப்பிட விஷத்தை வச்சிருக்கேன், போயா.
ஐயோ கடவுளே, என்னது இது? இவ்வளவு போய் என் தலையில கட்டி வச்சிட்டீங்க.
ஐயோ, பிள்ளைங்க படிக்க மாட்டேங்குது இந்த வீட்ல, தட்டி கேட்க முடியல, ஆம்பளையும் சரியில்லை, கேள்வியும் கேட்க மாட்டேங்கிறான், கேட்கற என்னையும் சமாளிக்கிறாங்களே. ஐயோ கடவுளே, நான் எங்க வீட்டுக்கு போறேன், நான் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன், நான் கிளம்பிட்டேன்.
சொல்லிக்கிட்டே இருக்கிறா கிளம்பாம, சீக்கிரம் போடி.
ஐயோ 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 ஐயோ, என் வாழ்க்கை போச்சு, என் வாழ்க்கை போச்சு, என் வாழ்க்கை போச்சு.
எல்லாம் சின்ன பிள்ளை டியூஷன் போல, அதை கேள்வி கேட்டு இவளே நொந்துக்கிறா. வாழ்க்கை பூச்சி வாழ்க்கை பூச்சின்ட்டு பொடி.
யோ போயா, இப்போ நான் போறேன். இந்த என் ஃப்ரெண்டுங்கள்ட்ட போயிட்டு ஆறுதல் தேடிட்டு வர போறேன்.
அரட்டை அடிக்க போகணும், அதுக்கு இப்படி ஒரு காரணமா?
அரட்டை கிரட்டுன்னு சொல்லாதியா, புண்பட்ட நெஞ்சு அப்பயா.
ஐயோ கிறுக்கி, ஐயோ மாமனாரே எங்கேயா இருக்க? வந்தனா அவ்வளோதையா என் வாழ்க்கை விதி.
என்னது இது? வீட்டை சுத்தி ஒரே பில்லு. இந்த மழை பெஞ்சா எப்படித்தான் பாம்பு பூச்சி வரும் புல்லு இருந்தா. ஏய் குண்டம்மா, இவ எதுக்கு இந்த பக்கம் வரா? ஐயோ ஓடி ஒளிஞ்சுக்கலாமா? ஏய் ரோட்டுங்க எந்தடி? ஏய் ஐயோ பாத்துட்டாளே. ஏய் அக்கா வாக்கா, உன்னதான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், வாக்கா. ஏய் வாக்கா உட்காரு. ஏய் இந்தடி ரோட்டனு, மனசே ஒண்ணு சரியில்லடி. வீட்டுல ஒரே சண்டையா போயிட்டு இருக்குது, பிள்ளைங்களும் அடங்க மாட்டேங்குது. எங்கடி நம்ம கூட்டாளிங்களை ஒருத்தையும் காணோம். ஏக்கா வீட்டுக்குள்ள உட்காந்து பேசலாம் வாக்கா. இல்லடி இப்படியே உட்காரலாண்டி. என்ன ஆச்சு என்கிட்ட சொல்லு, என்ன ஆச்சு உனக்கு? ஏய் இத பெரியவர் இருக்காளடி, அவ எங்கேயோ போய் ஊர் சுத்திட்டு வராடி. டியூஷனுக்கு அனுப்பிச்சா போக மாட்டேங்கிறாடி. அவர்கிட்டையும் சொல்லி கேட்க முடியலடி. பெத்தவர் பத்தியா புள்ளைய பத்தி ஏதாவது சொல்லிவிட்டா ஏதாவது நினைச்சுக்கு வரோன்னு பயமா இருக்குடி. ஆனா அவ ஏதோ பண்றாடி, எனக்கு கஷ்டமா இருக்குதுடி. எவ்வளவுதானா, நம்ம ஒரு பூச்சாரி கிட்ட போடலாம், அந்த ஆளு எல்லாத்தையும் பாத்துக்கு வரேன், வா போடலாம். ஏண்டி நாளைக்கு அந்த ஆளு வேலைக்கு போயிருவாரு, பிள்ளைங்களும் பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு அப்புறம் நம்ம கூட்டாளிங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போலாண்டி. ஆ ஏக்கா அதுக்கு ஏக்கா மூஞ்சி எப்படி வச்சிருக்க? சிரிக்கா, இதுல ஒரு விஷயம் இல்லக்கா. அது இல்லடி ரோட்டனு, பிள்ளைங்களுக்காக தாண்டி நம்ம இருக்கோம். ஆனா பிள்ளைங்க புரிஞ்சுக்காம அலையுதுங்கடி. படிக்கிற வயசுல படிக்காம எப்படி படிக்கும்? சொன்னா கேட்க மாட்டேங்கிறாளுங்கடி. ரொம்ப கரெக்டா சொன்னக்கா, பிள்ளைங்களுக்காக தான் நம்ம இருக்கோம். ஆனா பிள்ளைங்க தலைக்கு வசந்ததுக்கு அப்புறம் நம்ம அடிக்கிறதுல தான் கொழுப்பு ஏறிடுச்சு. ஏக்கா சாப்பிடாம தானே வந்த, மூஞ்சி தொங்கி போய் கிடக்கு, சோகமா இருக்கேன்னு நினைக்கிறேன். வா சாப்பிடு வருவா. எங்கடி சோறு திங்க மனசு வருது, வீட்டுக்கு போனா நிம்மதி இல்லடி போடி. அக்கா நாளைக்கு விடிஞ்சதும் இதான் வேலை நமக்கு. பூச்சாரிய நம்ம பார்க்க போறோம், கூட்டாளிங்களை கூட்டிக்கிட்டு பிள்ளைங்களுக்கு என்ன பண்றதுன்னு கேட்கலாம்க்கா. ஏண்டி நான் உன்னை ரொம்ப திட்டி இருப்பேன்டி, அதை மனசுல வச்சுக்கிட்டு இவ குடும்பத்துக்கு ஏன் நம்ம நல்லது செய்யணும்னு வராம விட்டுறாதடி. ஓ சீ போ கிழவி, கொஞ்ச நேரத்துல கிறுக்கி மாதிரி பேசுற, உதவி பண்றதுக்கெல்லாம் நான் தயங்க மாட்டேன். சரி சரி கோச்சுக்காதடி. நீங்க நிக்காத, வீட்டுக்கு போ, காலையில பார்க்கலாம். கோவம் வருது எனக்கு. இந்த ரோட்டனு எப்படி திட்டினாலும் உதவி செய்யறா, நல்ல பிள்ளை.